Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டையில் பிரபலமாக இயங்கி வரும் தனியார் ஸ்வீட் ஸ்டால் அண்ட் பேக்கரிஸில் வாங்கப்பட்ட பன் கெட்டுப்போய் உள்ளதாக கடை ஊழியரிடம் முறையிட்டதற்கு அவதூறாக பேசியதை கண்டித்து நண்பர்களோடு அப்பகுதியில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடையில் விற்கப்பட்ட பொருள் தரம் இல்லாமல் இருப்பது குறித்து கேள்வி கேட்டதற்கு நடத்தப்பட்ட போராட்டம் நியாயமானதா, சரியா தவறா என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
கேட்டா நீங்க உன் பொருள் உன் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னா நீ போய் பாத்துக்கோ அப்படிங்க.
பதினஞ்சாம் தேதி வேணும் பொருள். பதினஞ்சாம் தேதி வாங்கி
தரமில்லாத பொருளை கொடுக்காங்க. நீங்க தான் வாங்கினீங்களா?
இவன் இவன் சார் கேட்டதுக்கு சரியான பதில் சொல்லலை. திமுறா நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா பொருளுக்கு நீ என்ன வம்பு பண்ணுற, முப்பத்தஞ்சு ரூபா பொருளுக்கு நீ என்ன வம்பு பண்ணுற அப்படின்னு ரொம்ப திமுறா பேசுகிறாங்க. கஸ்டமர் நான் பத்து ரூபா பொருள் கூட வாங்குவேன், அந்த பத்து ரூபா பொருளுக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய யாரோட பொறுப்பு? மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கணும்ல, மேனுஃபேக்சரிங் எந்த டேட்டில் பண்ணியிருக்கிறேன், எது காலாவதி டேட்டுன்னு இருக்குல்ல, எப்போ தயாரித்தேன், எப்போ வரைக்கும் நீ யூஸ் பண்ணலான்னு ஒரு டேட் இருக்குல்ல, அது ஏன் போடலன்னு கேட்டதுக்கு நாங்கள் இனிமேல் தான் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திமிரான பதிலுக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்கள், அவ்வளோதான். இவ்வளோ என்ன இருக்குது? இவ்வளோ திமிரா பேசுகிறாங்க இவங்க. கேட்டதுக்கு யாருக்காக ஒன்று ஆயிருந்தா யார் பொறுப்பு?
உங்களை எல்லாத்தையும் நீ அங்க இருப்பா, நீ இருப்பா. இல்ல இல்ல வியாபாரத்தை
சார், ஓனர் வரணும்
அப்போ இதை வாங்கி அதை அதை சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு ஏதாச்சுன்னா அப்போ
மாதிரி சார், நமக்கு நடந்தவங்க சார்
பரவாயில்ல, போயிட்டு போடு. வியாபார சங்கம் நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்க ஐயா.
வியாபார சங்கம் எது? வியாபார சங்கம் உங்க வியாபார சங்கம் நான் சொல்றேன்.
ஒரு உயிர் போனா பரவாயில்ல, இல்ல ஒரு உயிர் போனா பரவாயில்ல, ஒரு வியாபாரியை காப்பாத்தீங்க நீங்க. சிறப்புண்ணே. இல்ல இல்ல இல்ல, உங்ககிட்ட பேசி நீங்க அதை பேச வந்திருக்கீங்க நீங்க.
ஓனர் வரணும்ண்ணே. ஓனர் அவ்வளவு பெரிய ஆளானே?
அப்ப அந்த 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 உயிர் போகட்டும், அவ்வளவுதான்.
ஓனர் மனுஷன் தானே. ஓனர் அவ்வளவு பெரிய ஆளா?
அந்த உயிர் போகட்டும், அதான் நீங்க நினைக்கீங்க.
ஓனர் அவ்வளவு பெரிய ஆளா?
சிறப்புண்ணே.
ஓனர் அவ்வளவு பெரிய ஆளானே?
வேண்டாம், போட்டு போப்பா.
ஓனர் வரணும்ண்ணே.
நீங்க வழக்கு போட்டீங்க போட்டுக்காங்க.
ஓனர் அவ்வளவு பெரிய ஆளா?
போட்டு இந்த உயிர் போனா போயிட்டு போதும், அவ்வளவுதான்.
காசு இருக்கும், ஓனர் காசு இருக்கும், ஓனர் காசு இருக்கும். ஓனர் வர சொல்லுங்க.
இந்த பிள்ளைங்க அவர் வியாபாரிகளை பேசுறாரு, அங்க பேச அவர் வந்து பேசினா முடிஞ்சு போச்சு.
யார் ஒரு நிமிஷம் வர சொல்லுங்க. நீங்க என்ன வந்து பேசுறீங்க?
கொடுப்போம் அப்படின்றீங்க.
ஐயோ, அப்படி சொல்லலைங்க. நீங்க வேணா உங்களுக்கு வந்து உண்மையை நான் பேசுறேன். அப்படி சொல்லல. அவங்க வந்து
போன்ல என்ன
ஐயா, நீங்க என்ன சொன்னீங்க? போலீஸை கூப்பிடுவேன், நான் வக்கீல கூப்பிடுவேன், எல்லாத்தையும் கூப்பிடுவேன்.
நீங்க
கூப்பிடக்கூடாது. ஏன் சார், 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 ஏன் போலீஸ் கூப்பிடக்கூடாது? அப்ப போலீஸ் கூப்பிடக்கூடாதா? அப்ப வக்கீல கூப்பிடக்கூடாதா?
அதுக்கு அதுக்கு தான் சொன்னேன்.
அப்ப போலீஸை கூப்பிடக்கூடாதா சார்?
பணம் கேட்காம.
நான் ரெண்டு ரூபா தரேன் உனக்கு. நான் ரெண்டு ரூபா தரேன். இல்ல, நான் பணமா கேட்டோம். இல்ல, பணமா கேட்டோம். ஒரு லட்சம் தரேன். முன்னாடி
இருக்காங்க. நீ பேசாத, போ, கம்ப்ளைண்ட் கொடு, போ.
பொதுவா பேசுங்க.
மனசாட்சி யாருக்கும் இல்ல, சரியா? மனசாட்சி இல்ல யாருக்கும்.
மக்கள்ல ஒருத்தரை பேசுங்க, துட்டுல ஒருத்தரை பார்க்காதீங்க, காசுல ஒருத்தரை பார்க்காதீங்க, வியாபாரி சங்கம்.
மனசாட்சி இல்ல, அவ்வளவுதான். இங்க பேசக்கூடாது, போட்டு.
பார்த்து சார், நான் ஸ்டேஷன்ல வரேன் சார், நான் ஸ்டேஷன் வரேன் சார், ஸ்டேஷன் ஸ்டேஷன் வரேன் சார்.
சொல்லியாச்சுல இங்க. அதுக்கு மேல ரொம்ப பேசக்கூடாது, போங்க.
சரி சார், இல்ல அவர் பேசுனது நீங்க கவனிச்சுக்கோங்க சார். துட்டு தான் சார். அவர் அவர் பேசுறாங்க சார்.
போங்க.
அவர் ஒரு லட்ச ரூபா கொடுப்பாரு அவரு.
போங்க.